சார், மேகதாது விவகாரத்தில் மத்திய அரசு மேலே தான் எங்களுக்கு சந்தேகம். துரைமுருகன் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பேட்டி கொடுத்துருக்காரு. மத்திய அரசு மேலே தான் எங்களுக்கு சந்தேகமாக இருக்குது. அவர் டி கே சிவகுமார் நான் கட்டுறேன்னு சொல்லியிருக்காரு.
என்ன சந்தேகமா இருக்காம துரைமுருகனுக்கு?
அவர் கொஞ்சம் சொல்லுங்க.
இல்ல, பத்திரிகை நண்பர்கள் நீங்களா சீனியரா இருக்கீங்க. ஒரு மூத்த அமைச்சர், பல முறை எம்எல்ஏவாக இருந்த துரைமுருகன் அவர்கள் சொல்லும் பொழுது எனக்கு சந்தேகமா இருக்கு, துரைமுருகன் மேல கர்நாடகால காசு வாங்கிட்டாருன்னு எனக்கு சந்தேகமா இருக்கு. நான் சொல்றேன் பாருங்க, கர்நாடகா காங்கிரஸ் அரசு கிட்ட துரைமுருகன் அவர்கள் கை நீட்டி பணம் வாங்கிட்டாரான்னு எனக்கு சந்தேகமா இருக்கு. அவர் மத்திய அரசு மேல சந்தேகமா இருக்குன்னு சொல்றாருல, இப்ப ஏன் சந்தேகத்தை நான் சொல்றேன். ஏன் துரைமுருகன் அவர்களோ திமுகவோ கர்நாடகாவிடம் கை நீந்தி பணம் வாங்கிட்டாங்கன்னு ஏன் நான் சந்தேகப்படுறேன்னா, ஏன்னா அவங்க மத்திய அரசு மீது சந்தேகப்படும் போது என்னோட கருத்தை நான் வைக்கணும். எதுக்கு சந்தேகமா இருக்குன்னா, இதுவரை கர்நாடகா காங்கிரஸ் அரசை பத்தி ஒரு வார்த்தை பேசலையானே, ஒரு வார்த்தை கண்டிக்கலையானே, கர்நாடகா காங்கிரஸ் அரசு செய்வது தப்புன்னு சொல்லவே இல்லையானே. டி கே சிவகுமாராக இருக்கட்டும், சித்தராமையாவா இருக்கட்டும், அவர்களை எதிர்த்து ஒரு அறிக்கை இல்லையானே, அவங்க பண்ற தப்புன்னு வாய் திறந்து சொல்லியானே. ஏன்னா கர்நாடகால பெங்களூர் ஏதாச்சும் கமிஷன் ஆட்சி நடத்துறாங்களா, அவங்க கான்ட்ராக்டர் ஓட்டுறாங்களா? துரைமுருகன் அவங்க பையனுக்கோ இல்ல முதலமைச்சர் குடும்பத்துக்கோ பெங்களூர்ல ஏதாச்சும் பெரிய நிறுவனம் அங்க வேலையில இருக்கா? அதனால பட்டும் படாம பாதுஷாவா அரசியல் பண்ணணும்னு நினைச்சிட்டாங்களா? மத்திய அரசின் மீது சந்தேகப்படும் அளவுக்கு துரைமுருகன் அவர்களுக்கு என்ன இருக்கு? அது ஒரு வெளிப்படையா சொல்லணும்ல. இல்ல மத்திய அரசு மேல துரைமுருகன் சந்தேகப்படுறா வெளிப்படையா சொல்லட்டும். இப்ப நான் சொல்றேன், எனக்கு துரைமுருகன் அவர்கள் மீதும் திமுகவின் மீதும் சந்தேகம் இருக்குன்னா, நீ காங்கிரஸ் எதிர்த்து ஒரு அறிக்கை கூட விடல. அங்க இருக்கக்கூடிய டி கே சிவகுமாரோ சித்தராமையா அவர்களோ தப்பு பண்ணிட்டாங்கன்னு வாய் திறந்து பேசல. அப்படி இருக்கும்போது எனக்கு சந்தேகம் வருது. ஏன்னா கலைஞர் ஃபேமிலியில் ஒருத்தர் அங்க கைனடிக் ஷோரூம் நிறைய வச்சிருக்கிறாங்க. அது வருகின்ற காலத்துல உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். அந்த குடும்பத்துக்கு நிறைய மாலெல்லாம் அங்க இருக்கு. அதனால என்ன, ஓ கர்நாடகா அரசு நாம பேசிட்டோம்னா இந்த கர்நாடகா ரட்சண வேதிக்கைன்னு ஒரு அமைப்பு பெங்களூர்ல இருக்கும், முதல்ல வந்து நம்ம கடையை கல் எடுத்து அடிச்சு உடைஞ்சிருவாங்க, அதனால பேசாம அப்படியே பண்ணலாம்னு திமுக ஐடியா பண்றாங்களா? ஒருவேளை திமுக எதிர்த்து பேசிட்டாங்கன்னா கர்நாடகா ரட்சண வேதிக்கைன்னு ஒரு அமைப்பு இருக்கு கர்நாடகால. முதல்ல பாத்தீங்கன்னா தமிழ்காரன் மேல கல் எடுத்து போடுவான், அதான் வேலையே, காலங்காலமா வேலையா தான். அவ யாரா தமிழ்காரங்க பேசுவாங்க, யாரு கடையை உடைக்கலாம்னு ஒரு குரூப் அங்க சுத்திக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு ஒருவேளை இவங்க இந்த மாதிரி சொல்றாங்கன்னா அங்க இவர்களுடைய ஒரு பிசினஸ் எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டுக்கு வந்து சேதாரம் வந்து விடுமே திமுக அமைதியா போறாங்களா? அதனால கேள்வியை நான் என்ன கேட்கிறேன், நானு நீங்க மத்திய அரசு மேல சந்தேகம் இருக்குன்னு துரைமுருகன் சொல்றாருல்ல, அதே சந்தேகம் எங்களுக்கு இருக்கு. அதனால நாங்க இந்த கேள்வியை வைக்கிறோம். எதுக்கு துரைமுருகன் சொல்லட்டும், எங்களுக்கு எது பிசினஸ் இல்லப்பா, எங்களுக்கு எது இல்லப்பா, நாங்க கர்நாடகாவை பத்தி நாங்க தைரியமா பேசுவோம்ப்பா, காங்கிரஸ் அரசு பண்ற தப்பை ஏன் தைரியமா பேசாம இருக்கீங்க? tamilnadu மக்கள் இந்த கேள்வி கேட்கறாங்கல்ல. இன்னைக்கு மழை வந்துருச்சு, தப்பிச்சிட்டோம், மழை வந்தனால தண்ணி வருதுண்ணே நாலு நாளா, அதனால நம்ம அதை மறந்துடுவோம் அப்படின்னு திமுக நினைக்குது. திமுக ஐடியா என்னன்னாங்கன்னா, ஜனநாயகத்தினுடைய மிகப்பெரிய வியாதியே மறதி. ஆறு மாசம் மழை வந்துருச்சு, எல்லாம் மறந்து, நீ காவிரி பிரச்சனை காணாம போயிடுச்சு, அவ்வளவுதான். நீ காவிரி பிரச்சனை கிடையாது, ஏன்னா மழை வந்துருச்சு. இனி காவிரி பிரச்சனை அடுத்த வருஷம் வரும். இவங்க அடுத்த வருஷம் வரைக்கும் இதே ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டி அதுக்குள்ள மத்திய அரசு மேல பழிய போட்டு ரெண்டு புதிய பிரச்சனையை கிளப்பி மக்கள் காவேரி மறந்து வேற ஏதாச்சும் பிரச்சனைக்கு போயிருவாங்க. இப்படியே முப்பது வருஷமா வண்டி ஓட்டிட்டு இருக்கோங்க. அதனால்தான் பத்திரிகை நண்பர்களுக்கு நாங்கள் தெளிவாக சொல்வது, திமுக காரங்க தலைவர்கள் கர்நாடகாவில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் அரசை வாய் திறந்து ஏன் அவர்கள் செய்வது தவறுன்னு ஏன் நீங்க சொல்லலாம்?